அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி கிருத்திகை சிறப்பான நாள். இன்று மதியம் 29/7/2024 2:41க்கு ஆடி கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அது நாளை மறுநாள் 30/7/2024 1:40 மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு இருக்கிறது. ஆதலால் இந்த ஆடி கிருத்திகை சிறப்பை பற்றி பார்ப்போம். தீராத கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கும் ஆடி கிருத்திகையில் முருகனின் அருளை அனைவரும் பெறுவோமாக. வருடத்தின் மற்ற எந்த மாதத்திலும் இல்லாத அளவுக்கு ஆடி மாதத்தில்தான் அதிக அளவு தெய்வங்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான நாட்கள் வருகின்றன. அதில் ஒன்றுதான் முருகப்பெருமானின் வழிபாட்டுக்குரிய ஆடி கிருத்திகை. உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்தி கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஆடி மாத கிருத்திகை தேவர்களின் மாலை காலமாகும். இக்காலத்தில் உப்பில்லா உணவை உண்டு கார்த்திகை விரதம் இருத்தல் சிறப்பாகவும் உயர்வாகவும் கருதப்படுகிறது. பலரும் ஆடி மாதத்திலிருந்து துவங்கி 6 மாதங்கள் கார்த்திகை விரதமிருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிப்பார்கள். நட்சத்திரங்களில் கிருத்திகை சிறப்பு வாய்ந்ததாகும். முருகன் பிறந்தது விசாக நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டாலும் அவனை பாலூட்டி சீராட்டி வளர்த்த கார்த்திகை பெண்கள் என்பதால் அவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது. விரதம் இருப்பது எப்படி? ஆடி கிருத்திகை தினத்தன்று பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனின் படத்துக்கு முன்பு அரிசி மாவில் அருகோண கோலமிட வேண்டும். அருகோண கோலமிட்டு அதில் 6 தீபங்கள், 6 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பின்பு முருகனின் படத்துக்கு நெய் தீபம் ஏற்றி பூக்கள் மற்றும் பழங்களை நிவேதனம் செய்ய வேண்டும். பூக்கள் செந்நிற பூக்கள் மிகவும் சிறப்பானவை. பின் கந்தசஷ்டி கவசம் அல்லது சண்முக கவசம் அல்லது வேல்மாறல் முருகனை மனதில் நினைத்து படிக்க வேண்டும். முடிந்தவர்கள் இந்த தினம் முழுவதும் முருகனுக்கு விரதம் இருப்பது சிறப்பு. மாலையில் வீட்டில் அல்லது வீட்டுக்கு அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். கிருத்திகை விரத பலன்கள். வேலனை வணங்குவதே நமது முதல் வேலை என்று சொல்வது போல் வேல்முருகனை வணங்கினால் அனைத்து வகையான தோஷங்களும் நீங்கும். வேண்டியவை யாவும் அருளும் குணம் கொண்டவர் குமரன். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள். ஆடி கிருத்திகை நாளில் முருகனை மனமுருக வழிபட்டு அனைவரும் கந்தனின் அருளை பெறுவோமாக. நன்றி.